சுப்ஹானல்லாஹ். அர்த்தமும் ஆழமும். சுப்ஹானல்லாஹ் என்பது தஸ்பீ எனப்படும் ஒரு சிறப்பான நினைவுகூரல் திக்ராகும். உலமாக்கள் கூறுவதன்படி தஸ்பீ என்பதின் அடிப்படை அர்த்தம் தன்ஜீஹ், அதாவது அல்லாஹ்வுக்கு எந்தவித குறையும் குறைபாடும் குறைவான தன்மையும் ஒப்பிடப்பட முடியாது என்பதை விலக்கி வைப்பது. இது அல்லாஹ்வுக்கே மட்டுமே உரியது, வேறு யாருக்கும் தஸ்பீ செய்ய இயலாது. அல்லாஹ் Quran இல் பல இடங்களில் தன் பரிபூரணத்தையும் மகிமையையும் அறிவித்திருக்கிறான். உதாரணமாக அல் முசப்பிஹாத் எனப்படும் சூராவில் அல்லாஹ்வை எல்லாவற்றும் மகிமைப்படுத்துகின்றன என்று வருகிறது. அல்லாஹ் கூறுகிறான், சுப்ஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி, அவரது அடியாரை மக்காவிலுள்ள மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு, அங்கிருந்து மேலான வானங்களுக்கு கொண்டு சென்றவர் பரிபூரண மகிமையுடை. இது இஸ்லாத்தில் அல்லாஹ்வை பற்றி நாம் புரிந்து கொள்ளும் அழகான வழியை காட்டுகிறது. அல்லாஹ் அனைத்து குறைகளிலிருந்தும் தூய்மையாக்குவான், பரிபூரணமாக்குவான். ஆனால் அவன் தன் குறைபாடுள்ள படைப்புகளிலிருந்து விலகி நிற்காமல் அவர்களை தன் பக்கம் அழைக்கிறான்.